மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷரை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். வித்தியாசமான ஒரு வார்த்தை. வேதம் நமக்கு உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி என்பதுதானே சொல்லி கொண்டிருக்கிற வேதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தவுடனே இப்படியான ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஆச்சரியமாய் இருந்தது. சீடர்கள் கூட இந்த உபதேசத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். தன்னைத்தானே வெறுக்க வேண்டும். இதுதான் இந்த லெந்து நாட்களில் நமக்கு இருக்கிற முக்கியமான ஒரு ஆலோசனை. தன்னைத்தானே வெறுப்பது என்பது என்ன என்றால், ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நம்முடைய ஆடம்பரங்கள், நம்முடைய சௌகரியங்கள், நம்முடைய காரியங்களை விட்டு கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமாய் மற்ற மனிதர்களுக்கு புரோஜனமாய் நடக்க நாம் பாடுபட நான் ஆயத்தம் என்று சொல்லுவதுதான் தன்னைத்தானே வெறுக்கிறதுனுடைய காரியம். நம்மை வெறுப்போம், ஆண்டவருக்கு நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.